பேப்பர் போட்ட மறுநாளே கொடுத்துரு சார். நம்ம போட்டு ஒரு வாரம் தான் போட்டோம், அது பேப்பரே.
Which is being successfully done by the tribal women in the year nineteen seventy. We have Grow green, glow green உருவாக்க இருக்கிறார்கள். காலையிலிருந்து அப்படியே கையெல்லாம் பரபரன்னு உட்கார்ந்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ four G, five G, six G. It is not the gen of technology. We would like to recreate with ecology. Ranger Staff Advisor and the N S C C um, Lieutenant to kindly see me. N S S program officers and the volunteers.
அந்த பாராட்டுதல்களை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். இன்று நீங்கள் தயார் செய்யும் இந்த விதை பந்தானது பத்து விதமான நம்முடைய நாட்டு மரங்கள் மரங்களின் விதைகள் தான் இங்கே உங்களுக்கு தரப்பட இருக்கிறது. அவற்றை கொண்டு அஞ்சு லட்சம் விதை பந்துகள் செய்து அந்த விதை பந்துகளை நம்முடைய ஐந்து மலைகளில், எந்த மலைகளிலெல்லாம் வேலூரை சுற்றி மிக குறைவாக மரங்கள் இருக்கிறதோ அந்த ஐந்து மலைகளில் நாங்கள் விரைவிலே கொண்டு இதை நல்ல இன்னைக்கு நீங்க செஞ்ச விதை பந்தை காய வைத்து பின்னர் கொண்டு அங்கு தூவ இருக்கிறோம். அடுத்த ஆண்டுக்குள் அந்த மலைகள் எல்லாம் பசுமை நிறைந்த மலைகளாக ஆக்குவதில் உங்கள் ஒவ்வொருவருடைய பங்கும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள, டிசிப்ளின் போன்ற பல்வேறு விஷயங்கள் இன்று அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் இருக்கிறது. இருந்தாலும் இந்த நம்முடைய பாரம்பரியமிக்க கல்லூரிகளிலே இது வந்து நல்ல எஸ்டாப்ளிஷாக இருக்கும். அந்த வகையிலே இந்த எழுபது ஆண்டுகளை கடந்து சீரோடும் சிறப்போடும் மகளிருக்கு கல்வி வழங்கி கொண்டிருக்கிற இந்த அக்சிலியம் கல்லூரிக்கு நாங்கள் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதை போல அன்பு சகோதரர் தினேஷ் சரவணன் தினம் காலையில நான் நேற்று இந்த சமூக பணியை செய்தேன் என்று எங்களுக்கு யாருக்கெல்லாம் நம் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு பள்ளியில் உள்ள குழந்தை படிப்பதற்கு உதவியோ, இல்லை பெற்றோரை இழந்த ஒரு குழந்தைக்கு உதவியோ, இதை போல ஏதாவது ஒரு மாற்றுத்திறனாளிக்கு உதவி என ஏதாவது ஒரு வகையில் யாருக்காவது தினமும் உதவி செய்யக்கூடிய ஒரு ஒரு சகோதரர் அவர். அதை போல ஒரு ஒரு மாதத்திற்கு ரெண்டு தடவையாவது வந்து நாம் என்ன செய்யலாம், இந்த வேலூர் இந்த வேலூர் மாவட்டம் என்பது வெயில் கடுமையாக தமிழ்நாட்டிலே அதிகமாக வெயில் உள்ள மாவட்டம் எது என்றால் அது நம்முடைய வேலூர் மாவட்டம் என்று சொல்லலாம். அதே போல மரங்கள் குறைவாக பல்வேறு பட்ட வளர்ச்சி பணிகளால் தொடர்ச்சியான மரங்கள் குறைவாக உள்ள மாவட்டம் எது என்றாலும் நாம் நம்முடைய மாவட்டத்தை சொல்லலாம். நம்முடைய மாவட்டத்தை பசுமையாக மாற்றுவது எப்படி என்பது நாங்கள் ஒரு சிறு குழுவாக வைத்து நம்முடைய டிஎஃப்ஓ, நம்முடைய அக்ரிகல்ச்சர் ஜேடி இவர்களோடு இணைந்து தொடர்ந்து எப்படி நாம் நம்முடைய மாவட்டத்தில் அதிகமாக பசுமை கவர், கிரீன் கவரை இன்க்ரீஸ் பண்ணலாம்னு தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்போம். அப்பொழுதெல்லாம் அந்த குழுக்களில் எங்களோடு பயணிக்கக்கூடிய ஒரு நண்பராக தொடர்ந்து வந்து நாம வந்து இந்த மாதிரி விதைப்பந்து இதை எப்படி செய்யலாம், அதை போல அடுத்து நாங்கள் பனை விதைகளை சேகரித்து அதை மாவட்டம் முழுக்க பனை மரங்களை ஒவ்வொரு கிராமத்திலேயும் பனை மரங்களை அதிகப்படுத்துவதற்காக இந்த முயற்சிக்கு அடுத்த முயற்சியாக அதை செய்து கொண்டிருக்கிறோம். அதை போல நம்முடைய மாவட்டம் முழுக்க பத்து லட்சம் மரக்கன்றுகளை நம்முடைய நூறு நாள் வேலை செய்யக்கூடிய, அதாவது மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தின் கீழ் பத்து லட்சம் மரக்கன்றுகள் ஒவ்வொரு நமக்கு ரெண்டாயிரத்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு பஞ்சாயத்திற்கு ஒவ்வொரு பஞ்சாயத்திலையும் முதல்ல ஆயிரம் மரம் நடுவோம் என்று சொல்லி முதல் கட்டமாக பத்தாயிரம் மரங்கள் பெற்று அதையும் ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் கொடுத்திருக்கோம். இப்படி எங்களுடைய அனைத்து பசுமை முயற்சிகளிலும் மாவட்ட நிர்வாகத்திற்கு முழுமையாக தன்னுடைய சப்போர்ட்டை வழங்கக்கூடிய முழு அர்ப்பணித்து செய்து கொண்டிருக்கிற ஒரு அன்பு சகோதரர் தினேஷ் சரவணன்.